ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் வழியாக இந்த உலகத்துக்கு பாவமானது வருகின்றது. ஒரு மனிதன் வழியாக உலகத்துக்கு மீட்பானது கிடைக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதன் வழியாகவே ஒட்டுமொத்த கப்பலும் பாதிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் யோனாவுக்கு செய்த காரியத்தை செய்யாமல் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி யோனா தவறு செய்கின்றார். ஆண்டவர் இயேசு அந்த ஒட்டுமொத்த கப்பலை தண்டிக்க பார்ப்பதை நாம் பார்க்கின்றோம். அங்கே இருந்த ஆண்டவர், அங்கே இருந்த மக்கள் அனைவரும் நம்மளிலே இருக்கும் யாரோ ஒருவர் தீங்கு செய்திருக்கின்றார், ஆகவே ஆண்டவர் நம்மை துக்கத்துக்கு ஆளாக்குகின்றார் என்று அவர்களுக்குள்ளே சீட்டு குலுக்கி போடுவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஒரு மனிதன் செய்கின்ற பாவமானது ஒட்டுமொத்த கப்பலையும் பாதிக்கின்றது. ஒரு மனிதன் செய்கின்ற பாவமானது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கின்றது. ஒரு மனிதன் செய்கின்ற தவறினால் ஒட்டுமொத்த சமுதாயமும் பாதிப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அதன் பிறகுதான் யோனா அவர்கள் தான் செய்த பாவத்தை அங்கே ஒப்புக்கொள்கின்றார். தன்னை கடலிலே தூக்கி போடுங்கள், நீங்கள் அனைவரும் பிழைத்துக் கொள்வீர்கள் என்று அங்கே யோனா அவர்கள் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு உண்மையை சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதன் மற்றவருக்கு மனித நேயம் செய்வதை நாம் பார்க்கின்றோம். மனித நேயம் செய்வதிலே எந்த இனமும் பார்க்கக்கூடாது, எந்த மொழியினையும் பார்க்கக்கூடாது. ஆகவே மனித நேயத்தோடு மனிதனை பாருங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக நல்ல சமாரியன் யார் என்பதை இன்றைய நற்செய்தியிலே நமக்கு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த ஒரு பணக்காரர் ஒருவர் ஒரு நாள் காரிலே சென்று கொண்டிருக்கின்றார். அவ்வாறாக சென்று கொண்டிருந்த அவர் பெரும் பனி காற்றானது வீசுகின்றது. அப்போது அவர் அங்கே அடிபட்டு விடுகின்றார். அதன் பிறகு அவர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற நிலையிலே அவர் அதை எதிர்கொண்டு ஒரு விவசாயி ஒருவர் வருகின்றார். அந்த விவசாயி இந்த பெரிய பணக்காரரை பார்த்து அவருக்கு ஆன அனைத்து முதலுதவியும் செய்கின்றார்.
முதலுதவி செய்த பிறகு அப்போது அந்த பணக்காரர் அந்த ஏழை விவசாயியை பார்த்து, நீர் என்னை என்னுடைய உயிரிலிருந்து என்னை காப்பாற்றி இருக்கின்றீர், ஆகவே நான் உங்களுக்கு எதை வேண்டாலும் செய்ய தயாராக இருக்கின்றேன், உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்று கேளுங்கள் என்கின்றார். அப்போது அந்த விவசாயி அவர்கள் அந்த பணக்காரரை பார்த்து சொல்லுகின்றார், நீ ஒரு பணக்காரன் என்பதற்காக நான் உனக்கு உதவி செய்யவில்லை, மாறாக ஒரு மனித நேயத்தோடு நான் உனக்கு உதவி செய்தேன், ஆகவே எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை என்று கூறினாராம். பிரியமானவர்களே, உலகளவில் பேசுகின்ற இந்த நற்செய்தியானது, இன்று வருகின்ற சமாரியானது, இது உலகளவில் மக்கள் அனைவரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிறருக்கு சேவை செய்தல், பிறருக்கு நல்ல ஒரு பணியை செய்தல், அதுதான் நல்ல ஒரு சமாரியன் என்று. அதன் பிறகு அந்த விவசாயியிடம் அந்த பணக்காரன் கேட்டானா, உன்னுடைய பெயராவது நீ சொல்ல முடியுமா என்று கேட்கின்றார் பணக்காரன். அப்போது அந்த விவசாயி சொல்லுகின்றான், விவிலியத்தில் என்ன எழுதியிருக்கின்றது, அந்த சமாரியன் பெயர் என்ன எழுதியிருக்கின்றது என்று நீங்கள் வாசித்திருக்கின்றீர்களா என்று சொல்லிவிட்டு அந்த விவசாயி அந்த இடத்திலிருந்து புறப்பட்டானாம். பிரியமானவர்களே, பிறர் அன்பு சேவை செய்வதில், மனிதம் நேயம் செய்வதில் எந்த இனமும் கிடையாது, எந்த மொழியும் கிடையாது. மாறாக நம்முடைய இறைவனுடைய அன்பு, இறைவனுடைய இரக்கம், இறைவனுடைய பரிவு இருந்தாலே போதும் என்று இந்த விவசாயி அந்த பணக்காரனுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டுவதை நாம் பார்க்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு சமாரியன் போன்று, எவ்வாறு இந்த சமாரியன் மற்றவர்களுக்கு சேவை செய்தானோ அதே போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் அல்லல் வருகின்றார்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுகின்றார்களோ அவர்களுக்கு சேவை செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதைதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று இந்த நற்செய்தி வழியாக நமக்கு குறிப்பிடுகின்றார். மேலுமாக இன்றைய தினத்திலே நாம் மூன்றாவது நாள் நவநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாளிலே இன்று முதியோர்களுக்கான தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். ஆகவே நாம் பல்வேறு விதமான முதியோர்களை நம்முடைய குடும்பங்களிலும் பார்க்கின்றோம், நம்முடைய சமுதாயத்திலும் பார்க்கின்றோம், நம்முடைய அயலாரையும் பார்க்கின்றோம். அவர்களுக்காக நம்மாலான சேவையை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நம்முடைய பாதுகாவலி பாத்திமா வழியாக அறிவுறுத்துகின்றார். ஆகவே பிரியமானவர்களே, பிறர் அன்பு சேவை செய்வதில் முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு தங்கட்டும். ஆமீன்.